என்னன்னா நான் ஒரு விஷயம் பேசணும். நான் என்னன்னா இது வந்து எல்லாருக்குமே கிடையாது, ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான். ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணுன்றதுக்காகவே நான் சொல்றேன். இந்த ஆளை கொடுக்க மாட்டேன், என் குடும்பம் குடிக்கார குடும்பம், குடிக்கார குடும்பம், ஹண்ட்ரட் பர்சன்ட் என் குடும்பம் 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 தான்.
நூறு சதவீதம்.
நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இவரை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன், தப்பா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
ஆ பாயிண்ட் தான். என்ன பாயிண்ட்டுன்னு தெரியல.
என்னன்னா போற ஒரு என்னன்னா ஒரு எடுத்துக்காட்டு, எடுத்துக்காட்டு இல்லை, எடுத்துக்காட்டே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா ஒரு நிலம் வாங்குறோம்.
ம் ஒரு நாளும் ரோடு ஓரமா நடுப்புருவா.
ஆமா. ஏண்டா?
ஏம்மா நீ ரோடு ஓரத்தில் நிலத்தை வாங்கிற, இது போல் நாடகத்தை வச்சிடுற.
ஓகே.
திடீர்னு ஒருத்தன் கலைக்குதுன்னா எங்கே போய் உட்காருவான்?
ஆ
ரோடு ஓரத்திலே உட்காந்துட்டு வந்துடுவான். அப்புறம் நாலு ஏர் ஓட்ட சொல்ல நாற்று அடிக்கும். அதனால தான் நடுப்புற வாங்கினா நமக்கு பிரச்சனை கிடையாது.
Okay okay.
ஆ இருட்டில் போக மாட்டான்.
ஆ சரி, அப்படிதான் வச்சுக்க நடுப்பயத்துல.
ஆ
அப்படி ஒரு நிலத்தை வாங்கினா என்ன பண்ணுவாங்க?
கேளு அவங்களுக்கு கேளு, விவசாயிங்களை கேளு.
விவசாயி இருப்பாங்க. ஐயா என்ன பண்ணுவாங்க ஐயா? ஆ ஏ இவன் ஓட்டு வண்டி ஏறு பயிர் வைப்பீங்க. ஏன்னா ஏர் ஓட்டி பயிர்.
முதல்ல தண்ணி பாசணும், அப்புறம் ஏர் ஓட்டணும், அதுக்கப்புறம் பயிர் வைக்கணும்.
அப்படி ஒரு நிலத்தை வாங்கினா ஒரு வீட்டை கட்டலாம், இல்லை ஏர் ஓட்டலாம், இல்லை ஒரு கோவில் கட்டலாம்.
ஆ ம் அந்த நிலத்தை வாங்கினா யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா
ஒரு வீடோ ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு அண்ணா சத்தமோ ஒரு கோயிலோ ஏதாவது ஒன்று கட்டி அந்த நிலத்தை யூஸ் பண்ணணும். இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு யாருக்கும் புரியல. அந்த நிலம் மாதிரி தான் இந்த அம்மா. நிலத்துக்கு சொந்தக்கார் அவரு. இப்போ நிலத்துக்கு சொந்தக்கார் வெளியூர் போடுறாருன்னு சும்மா விட்டு போடுவாரா?
கிடையாதே.
யாருன்னா கூப்பிட்டு நிலத்தை குத்த கூப்பிட்டு போடுவார். அவன் ஏறு ஓட்டி பயிர் வச்சுக்கின்னு இருப்பான். அதுமாதிரி நான் சும்மா தாங்கிற குத்து கூட்டு போ.
ஏய் டேய் என்னடா
நீ சொன்ன உதாரணம் எனக்கு புரியுதுடி.
புரியுது?
நிலத்தை வாங்கினா பயிர் வைக்கணும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண அவளுக்கு சுகத்தை கொடுக்கணும். ஆனா உனக்கு சுகத்தை கொடுக்க கல்யாணம் பண்ணல,
ஆ
யாரு?
என் குழந்தைங்களை வளர்க்க தான் உனக்கு கல்யாணம் பண்ண.
அதே வாழ்த்துக்கணும் இந்த அது யார் வளர்க்குது?
ஏண்டா இவருடைய ஆசா பாச அத்தனையும் மூத்த மனைவி கிட்ட தான், இவகிட்ட கிடையாது.
நான் என்ன சொல்றேன், அதுக்கு எதுக்காக எனக்கு தாலி கட்டினேன்? ஒரு ஆயமா வழி கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்.
கரெக்டு.
ஆயாமா வேலைக்கு தானே உன்னை வச்சுக்கிறேன் நானு.
கூப்பிட்டு இருந்தா முட்டை கூட போட்டிருக்கோம் ஆயாமன் தான்.
ஆயாமா வேலைக்கு தான் உன்னை வச்சுக்கிறேன் நானு.
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்,
என்னடா?
என்ன
இந்த ஆயாமா முட்டை போட்டு அதெல்லாம் ஏன் சின்னதாக இருக்குது?
அட பாவி,
கடையில் வாங்குறது மட்டும் பெருசாகுது, ஆயாமா போகிறது மட்டும் சின்னதாக இருக்குது. பார்த்து பார்த்து வாங்குறீங்களா முட்டையா?
பார்த்து பார்த்து வாங்குவாங்க.
அடா போய்க்கல.
நான் என்ன சொல்றேன், உங்க ஏங்க நம்ம வாழ்க்கை பத்தி பேசுறது வேண்டாம். உங்க காலில் கூட விழுறேன், என் தம்பிக்கு இந்த பொண்ணு கட்டி வைங்க.
ஏன் காலில் விழுந்தாலும் சரி எப்படி?
என்னதான் இவன் நாட்டா தான் இருக்கிறா. நான் வேணாங்க.
மா வேலைக்கு ஆகாதுமா, மா வேலைக்கு ஆகாது, இது வேலைக்கு ஆகாது.
No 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 no.
நம்ம யாருன்னு காட்டினா தான்.
உன் தம்பிக்க பொண்ணு கொடுக்க மாட்டேன். போடி போடி.
அடா என்னடா கிறுக்கா உன் வார்த்தையெல்லாம்
யாரடி கிறுக்கா? நானா கிறுக்கா?
நான் பண்ணாத காசு இல்லாத வேசையும் உன் ஜென்மம் செல்லாது.
அடி பாய் தொட்டு தாலி கட்டடி. அடி பாய் நன்றி கட்டவளே. அடி நயவஞ்சகி. அடி கொடியவளே.
பண்பா தெரியாத பகட்டுக்காரா உன் பாசாங்க செல்லாதேடா.
அடடா
சொல்லி கொடுக்க மாட்டியா?
அப்பாவை அடிக்காதப்பா.
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரா உன் பாசாங்க செல்லாதேடா. உன் பச்சோந்தி குணத்தை இப்போது காட்டினால் உன் சப்ப செல்லாதேடா.
நயவஞ்சகி,
உன் சட்டம் உன் திட்டம் நீட்டம் எல்லாமே வீணாக போய்விடுண்டா. அட
அடி பாவி, புத்தி கெட்டவளே, தொட்டு தாலி கட்ட கணவண்டி நானு என் அடிக்கிற நயவஞ்சகி, பாவி, அடி பாவி, அடி பாவி, நயவஞ்சகி, அடி பாவி, ஐயோ அம்மா, அடி பாவி, கொடியவளே, நாசக்காரி, நயவஞ்சகி, அடி பாவி, அடி பாவி. நெஞ்சத்தை கிள்ளும் துயரத்தின் வெள்ளம் நேர்மைக்கு இடமே இல்லையா?
நெஞ்சத்தை கிள்ளும் துயரத்தை வெல்லும் நேர்மைக்கு இடமே இல்லையா?
நெஞ்சத்தை கிள்ளும் துயரத்தின் வெள்ளம் நேர்மைக்கு இடமே இல்லையா? நிலை கட்ட மனிதரின் வாழ்க்கையிலே நீதிக்கு வாழ்வு சொல்லையா? நெருப்புக்குள் இருக்கும் வைரத்தை போலே நீச்சர்கள் வாழும் உலகம் ஐயா. கலகத்தை விதைத்தாய், கடவுளை பழித்தாய், அடுத்தவன் நீயோ துணிந்து விட்டாய்.
வாயை திறக்கூடாது.
கலகத்தை விதைத்தாய், கடவுளை பழித்தாய், அடுத்தவன் நீயோ துணிந்து விட்டாய். காதக நெஞ்சம் மாறாதோ, கலங்கரை விளக்கமும் தோன்றாதோ, காலங்கள் பொன் போல் புலராதோ, கயவர்கள் இதயம் திருந்தாதோ.
கலங்கரை விளக்கமும் சேராதோ.
பாவி,
ஆ
வானத்தின் நிலவோ மாதத்தில் ஒரு முறை மறைந்தே பிறகு தெரிகிறது. பெண்ணாட பொண்ணாட போயிட்டு போறான் அவன் ஒரு பெண்ணோட. வானத்தின் நிலவோ மாதத்தில் ஒரு முறை மறைந்தே பிறகு தெரிகின்றது. மனதுக்கு ஏனோ உறக்கம் இல்லை, மரகத வீணையில் நாதமில்லை, மன்னவன் இதயத்தில் அமைதி மங்கை உன் வாழ்க்கையில் இன்பம் இல்லை. அடி பாவி, ஒழுக்கம் விழுப்பு தரலாம், ஒழுக்கம் உயிரிடம் ஓம்பப்படும் என்று உயிரிடம் உயர்ந்த ஒழுக்கத்திற்கு இழுக்க தெரியும் அழுக்க மனமே.
ஆ
உன் உடல் மட்டும் அழுக்கடியது, உன்னுடைய உள்ளத்தில் அழுக்கு கரைபடிந்து உள்ளமாகிவிட்டது.
ஆ ஐயோ ஐயோ.
உன்னுடைய உள்ளத்தை நல் வெள்ளை உள்ளமாக வைத்துக் கொள். கொடியவளே, சண்டாளி.
அம்மா வேலைக்கு ஆகாது,
ஏய் இந்த ஆளை சிறையில போடு,
யார் யார்
அவ்வளோதான்.
சிறையில போடு.
ஏம்மா
எனக்கு சிறையா?
ஆமா.
உனக்கு சிறை.
எனக்காடா?
ஆமா.
சீர்திருத்தவாதிகளுக்கு அது ஒரு சிந்தனை அறை.
ஆ ஓ ஓ ஆ கதையா?
டாய், சிந்தனை அறைக்குள் அமர்ந்து கொண்டு உங்கள் இருவரை பத்தி ஒரு சிறுகதை எழுதி விடுறேன்டா.
ஏது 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 டிவியில் விட்டுலாம்.
ஆமா, சிறுகதை எழுதி வெளியிடுறேன்டா. உங்களை பாடுறா உங்களை. டாய் டேய், டிவிலியா வந்துக்கினே இருக்கடா அது பாட்டு.
ஆ டிவியில் விட்டுடலாம். வாரம் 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 வாரம். அப்படியா? சரி போ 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 போ.
அடிப்பா, நன்றி கட்ட யார?
நீதான்
டேய் அடிப்பா.
ஏய் ஏய் அனுப்புடா. எந்திரி, மேலே எந்திரி, மேலே எந்திரி, மேலே எந்திரியா. இவன் லவ் பண்றதுக்கு காரணம் யாரு?
யாரு?
அந்த கண்ணு தெரியாத அந்த நாடோடி தான்.
திருமலை.
அவன் எங்க இருக்கிறான்?
அவன் எங்க இருக்கிறான்னு தெரியும், நான் காட்டுறேன்.
வா.
சோபா.
என்ன பெற்றெடுத்த தாய் இருக்கிறார்களா இல்லை என்று தெரியவில்லையே. என்ன பெற்றெடுத்த தாய் இருக்க என்று என்னுடைய மாமா சொன்னாரே. அம்மா நீ அங்கிருக்கிறாயோ தாயே? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
பூத்திருந்து புத்திருந்து பூவில் நோகுதம்மா, காத்திருந்து காலங்கள் போறதம்மா,
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
பூவில் நோகுதம்மா.
நேத்து வாரே சேர்த்து வச்சே ஆசைகள் வேகுதம்மா.
நேற்று வர
நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமம்மா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. ஆ முக்குளிச்சி நான் எடுத்தேன் முத்துச்சிப்பி நீதானே. முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே.
முக்குளிச்சு நான் எடுத்தேன் முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சதப்போ காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன். நான் படித்த மோகனமே, நான் வடித்த சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சி காரணம் பெண்ணாச்சி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. நீருநில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். நீருநில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். நெத்து சோறுங்காமே நீதான் பார்க்கிறேன், நதியில சூடேத்தி நீதான் கேட்கிறேன். ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனசு, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவன் உன் மனசு.
ஆட்டுகிற என் மனசு
உள்ளமும் புண்ணாச்சி காரணம் பெண்ணாச்சி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காத்திருந்து
வாடா.
நீ எங்குதான் இருக்கிறாயோ தாயே?
எங்க
நான் தான் சொன்னேனா, அது என்ன
திருமலா, திருமலா பாரு, என் வாய்ஸ் கேட்ட உடனே அத்தன்றான்.
அத்தை அத்தை
அதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிப்பாங்கம்மா. டேய் என்னடா தடைக்குனே வரா? டேய் மொத்தம் அங்க இருக்குது போடா.
கை வைக்காத, கை வைக்காத பேசு.
ஐயோ ஐயோ எனக்கு கண்ணு தெரியாது இருக்கக்கூடாதா?
ஏன் தொடப்ப கட்டத்து நான் தடவி தடவி பார்த்துருப்பேன்.
நான் தடவி தடவி பார்த்துவேன்.
ம் பத்தாது, கூட ரெண்டு பேர் கூட்டணும் ஆளை. என்னப்பா என்ன தனியா நான் அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கேன்?
அத்தை, அம்மா ஞாபகம் வந்துச்சு அத்தை.
ஐயோ ஐயோ பாயிந்துக்கு
என்ன அடி தங்கம், அம்மா மாதிரி நான் இல்லை உனக்கு. செல்ல பிள்ளை, ஏன் என்ன?
அத்தை ஆமா, நீங்க வரமாட்டீங்க, மாமா தான் வருவாரு. மாமா எங்க போயிருக்கிறாரு?
அவரா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தை நடந்துங்கதா, அவர் தான் தூதரா போய்க்கிறாரு. தனி விமானம்.
ஓ நட்டு வரோம்.
பெரிய ஆளு.
ஆமா ஆமா, உங்க மாமா அங்க போயிருக்காரு, உங்ககிட்ட பேசலாம் தான் வந்தேன்.
சரி இந்த என்ன என்ன பேச போறீங்க? என்ன காரணம்?
என்ன பேச போற? உனக்கு ஒரு ஜாப் ஒன்று ஆயின்னு.
ஜாப்னா வேலை.
ஆ
இந்த குருடனால என்ன வேலைத்தான் செய்ய முடியும்?
கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலைப்பா.
பட்டுன்னு எப்படி எடுத்துட்டோம்?
நீ பாட்டு கண்ணு முன்னே ஆயிட்டீங்கன்னா ஜாயிண்ட் ஆயிடு கம்ப்யூட்டர்ல.
ஐயோ, ஏய் அதெல்லாம் இல்லை சாமி, அவனுக்கு கண்ணு தெரியலடா.
என்னத்த
அவனை போய் என்னடா என்னன்னா என்ன வேலைன்னா உனக்கு கோவில் உனக்கு ஒரு வேலை.
சரி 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 விடு. ஆ
கோவில்ல வேலையா? கோவிலுக்குள்ள அப்படி என்ன வேலை?
கோயிலுக்குள்ள இல்லைப்பா, படிக்கட்டில் தாம்மா வேலை.
படிக்கட்டுலையா?
ஆமா ஆமா, எல்லாம் அம்மா ஏழை ஏற்றி வச்சுக்கிறாங்க.
படிக்கட்டு
திருப்பதி, திருத்தணி, ஆறுபடூர், மதுரை கோயில், தஞ்சாவூர் கோயில், எல்லா கோயிலும் ஏற்றி விட்டுக்கிறாங்க.
ஆமா,
எல்லா கோவில்லையும் உன் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
ஆமா
அதனால நீ போய் பிச்சை எடுக்கிற வேலை தான் உனக்கு.
என்னது பிச்சையா?
ஆமா.
ஐயோ
போட்டான், காலை வச்சுட்டான். எங்க அம்மா காலை வச்சுட்டான், வச்சுட்டான்.
ஐயோ அது இல்லடா,
இல்லைன்னா போ. ஐயா என்ன பண்ண சொல்றான், என்ன பண்ண சொல்றான்?
அது கீழே போடுற.
அத்தை, இவ்வளோ நாள் அது இப்போ பிச்சை சொல்றீங்களே அத்தை.
ஏன் பிச்சை என்ன போக மாட்டேங்கிற? பின்ன எனக்கு தோணும் போது தான் நான் சொல்ல முடியும். எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஆள் நல்லா வளர்ந்துட்டான்.
ஆ
இதுக்கப்புறம் எங்கன்னா போய் பிச்சை எடுத்து போயிடுச்சான் இவனுக்கு எல்லாம் பண்ணி விட்டாச்சு.
ஆமா ஆமா, வந்துட்டு பிறகு சும்மா விடக்கூடாது. ஆ ஆ எல்லாம் பண்ணிட்டு பிறகு என்ன பண்ண போற?
இதுக்கப்புறம் போய் எங்கன்னா ஏன்பா நல்லா வளர்த்துட்டேன், ஆளாக்கிட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு என்ன?
ஆ இருக்கிற வரைக்கும் இது பண்ணுப்பா.
ஆ
என்னது என்னது பண்ணுப்பா?
போ சாமி, போய் பிச்சை எடு.
அத்தை வேணாம் அத்தை, அப்படி சொல்லாதீங்க அத்தை.
ஏன் வேற என்ன பண்ண?
சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா அம்மா யாருன்னே தெரியாது, நீங்கள் தான் வளர்த்து வர்றீங்க. இப்போ போய் எதுக்கு?
டேய், என் தம்பி கல்யாணம் பண்ண போறேன், நீ வீட்டை விட்டு வெளியே போ.
உன் தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு என்ன சம்மதம்?
ஏன் என்னன்னா என் தம்பிக்கும் கலைவாணிக்கும் கல்யாணம்.
யாரு கலைவாணியா?
ஆமா.
அத்தை கலைவாணி யாரு? சின்னஞ்சிறிய பெண்ணு, உலக அனுபவம் என்னன்னு தெரியாது.
ஆமா, பால் புட்டி வாயில் வச்சா சப்பாது, அது மொன்னு தள்ளிவிடாது.
இல்லப்பா, பால் மட்டும்தான். ஆமா, உன் தம்பி யாரு?
யாரு?
கொஞ்ச நேரம் கையை நேரம் நீட்டு சொல்லுங்களா.
என் செவுரு கட்டி நிக்க வைப்பேன்.
குடிக்கலன்னா தட தடன்னு ஆடாத்து.
அதனால தான்டா செவுரு கட்டுன்னு சொன்னேன்.
வேணாத்து,
என் தம்பி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு வாழ்க்கை கட்டுடுமா?
கெட்டுடும். ஆமா.
சரி, நீ கட்டிக்கிறியா?
ஐயோ எனக்கு வேணாம் அத்தை.
அவன் கண்ணு தெரியாது, அவனே பயப்படுறான்.
ஆஹா எனக்கு வேணாம்.
கண்ணு தெரியாது, அவனே பயப்படுறான்.
என்ன அத்தை ஏதோ
இன்னும் கண்ணு தெரிஞ்சிருந்தா?
என்ன பண்ணுவான்?
சத்தம் கேட்குது
பல்ல பார்த்துன்னு ஓட்டுருப்பான் போல.
ஏய், அது அப்படிதான்ப்பா, ஒண்ணும் இல்லை.
அத்தை, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. என்ன
நீ போ, வெளியே போ.
எங்க?
போடா வெளியே, நாட்டை விட்டு நடடா.
நான் போக மாட்டேன் அத்தை. ஐயோ வேணாம்.
நாட்டை விட்டு நடடா, தலை காட்டிலும் தலை மாட்டி வத பிற நாட்டை விட்டு நடடா.
ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே, ஏடா கூடமாக என்னிடம் பேசுகிறேன்.
என்னிடம் பேசாதே, சாட்டில் முந்தர மாட்டி வத பிற நாட்டை விட்டு நடடா.
ஐயோ வேணாம் அத்தை, வலிக்குது அத்தை, வேணாம் அத்தை, அத்தை அத்தை விட்டுடுங்க அத்தை. ஐயோ வலிக்குது அத்தை. அம்மா அம்மா ஐயோ வலிக்குது அத்தை, அத்தை அத்தை வேணாம் அத்தை, அத்தை.
போடா வெளியே.
உங்களுக்கு மனசாட்சி என்பதே கிடையாது.
ஏன் என்ன
கண்ணில் போட்டு அடிக்கிறீங்களே, இது நியாயமா?
போனா அப்படியே போயிருந்தா ஏன் அடிக்க போறேன்?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின்
உட்காருமா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது
நீதி தேவனின் அரசாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏன் கல்லானாய்?
மனக்கல்லாய் போன மனிதர்களாலே.
ஓ போதுமா, போது போது.